வணக்கம். தனுசு ராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற பதினேழாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி. இதனால் வரையில் ஐந்து மாதங்களாக வக்ரகதியில் இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் மிக கவனமாக இருக்க வேண்டும் தனுசு ராசி. தனுசு ராசி என்றாலே துணிச்சல் நிறைந்த ராசி, துணிவிற்கு பேர் போன ராசி. நாளைக்கு செய்யலாம், இருக்கட்டும், பார்க்கலாம் என்ற வார்த்தைகளை தவிர்த்து இப்போ இந்த நேரத்தில் செய்து வெற்றி பெறணும் என்கின்ற தன்னம்பிக்கை நிறைந்த ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று அமருவது அர்த்தாஷ்டம சனி. கொஞ்ச நெஞ்சம் இருந்த நிம்மதியை கூட பறிக்கிற நேரமாகவும், கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்ற நேரமாகவும், உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருப்பது தான் சனி வக்ர நிவர்த்தி பெற்றால். ஆனால் இது தொடர்ந்து இப்படியே இருக்குமா என்றால் இருக்காது. சில மாதங்கள் கெடுபலன்களாகவும் மற்ற சில மாதங்கள் நற்பலன்களாகவும் மாறும். இதற்கு காரணம் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் பாதகமாக இருக்கும்போது உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை செய்யும் என்று தான் கிரக அமைப்புகளும் கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ஆனால் ஒன்பது கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஜாதகத்தில் நடப்பு தசா நல்ல நிலையில் இருக்க வேணும். தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிக்காரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது, உணர வேண்டியது. எப்பொழுதுமே கிரகங்கள் மாற்றம் பெறும். இதே கிரகங்கள் நல்ல நிலையிலும் அமரும், கெட்ட இடத்திலும் அமரும். ஆனால் இந்த கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்தாலும் சொந்த ஜாதகம்தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் உங்களை காப்பாற்றும் அல்லது கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு எந்த கிரக மாற்றங்கள் இருந்தாலும் பாதகம் இருக்காது. சரி, சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் குருவும் சரியில்லை. குரு பகவான் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் ஏற்கனவே ஏழாம் இடத்தில் இருக்கும்போது பெரிய வெற்றிகளை அள்ளித்தர வேண்டிய குரு பகவான் சொற்ப பலன்களாக கொடுத்து கொண்டு இருக்கும்போதே எட்டாம் இடத்திற்கு மாறிவிட்டார். இதனால் கஷ்டங்கள் இருக்குமா, நஷ்டங்கள் இருக்குமா, துன்பங்கள் இருக்குமா? கட்டாயமாக தசா சரியில்லாதவர்களுக்கு இது அனைத்துமே இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சனி பகவானை குரு பகவான் பார்க்கின்ற அமைப்பில் இருந்தாலும் சுகஸ்தானத்தை சனி பகவான் அமர்ந்திருப்பது பாதகத்தை தரும். உறவுகளால் சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, மன நிம்மதி குறைவு, தூக்கமில்லாத தன்மை. எட்டாம் இடத்தில் இருக்கும்போது பொருட்கள் திருடு போவது, ஏமாற்றங்களை சந்திப்பது, ஏமாற்றுக்காரர்களிடையே சிக்கி தவிப்பது, பணத்தை விரயம் செய்வது. எவ்வளவுதான் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சில நேரங்களில் புத்தி கெட்டத்தனமாக செய்துட்டேனே என்கின்ற ஒரு மனக்குறை இருக்கும். எட்டாம் இடம் என்றாலே சரிவு, சங்கடம், பல வகையான குழப்பம், உடல் நலத்தில் பாதிப்பு, உறவுகளால் சிக்கல், செய்யும் தொழிலில் தடை, வருமானம் இல்லாத தன்மை, கொடுத்த பணத்தை பெற முடியாத சூழ்நிலை, அல்லது கடனாக காசு பணம் கேட்டாலும் கிடைக்காத ஒரு நிலை. இது அனைத்தையுமே குரு பகவான் செய்வார். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். பார்வை பலமாவது நல்ல நிலையில் இருக்குமா? அப்படி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சொல்லவில்லை. எட்டாம் இடம் என்பதே கெடுதல் செய்வது, கெடு பலன்களை தருவது, கெட்டது நடக்க போகிறதுன்னு தான் அர்த்தம். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதற்கும் ஒரு தீர்வு இருக்கு என்பதை முழுமையாக நம்பி இருப்பதும் தான். நீங்கள் பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, தைரியத்துடன் கொஞ்ச காலம் அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்தால் பெருசாக பாதகம் வராது, நன்மைகள் நடப்பதற்குண்டான வழிகள் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.